மூத்த மருமகளாக போகும்போது எனக்கு மரியாதை கிடைக்குன்னு போனேன். ஆனால் நான் கொண்டு போகிற நகையும் என் குடும்பத்தினுடைய அந்தஸ்தையும் வருமானத்தையும் வச்சு தான் ஒரு வீட்டில் மதிப்புங்கிறதே இங்கே மாறிடுச்சு. முன்ன மாதிரி பெரிய மகளுக்கு கொடுக்குற மரியாதைங்கிறது இப்போ இல்லை அப்படிங்கல. அது மாதிரி யார் யார் வீட்டில் நடந்திருக்கு?
ஸோ எங்கள் வீட்டில் அப்படி தான் நடந்தது. என்னன்னா, நாங்களும் லவ் மேரேஜ் தான், எங்கள் சின்ன மருமக அவங்களும் லவ் மேரேஜ் தான். பட் எங்கள் வீட்டில் என்னன்னா, அவங்க இன் Instagram influencer seven lakh followers வந்து வச்சுருந்தாங்க. அப்போது லவ் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் வந்து ஃபோன் பேசுவேன். உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் கொடுங்களேன், அத்தை கிட்ட கொடுங்க, மாமா கிட்ட கொடுங்க, நான் பேசுகிறேன்னு சொல்லுவேன். நைன் இயர்ஸ் லவ் பண்ணோம். பட் யாருமே வந்து என்கிட்ட பேசுனது கிடையாது. என்னன்னா என்ன அவ்வளோதான் பேசுனாங்க. பட் அந்த பொண்ணு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி. அந்த பொண்ணு வந்து எப்படின்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே அவங்க கிட்ட எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதுவும் இல்லாமல் எப்படின்னா, நான் வந்து டெலிவரிக்காக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து எப்படின்னா, நான் ஒன் இயர் எங்கள் வீட்டில் தான் இருந்திருக்கேன். அப்போல்லாம் வந்து யாருமே வாட்ஸ்அப் குரூப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே க்ரியேட் பண்ணல. அந்த பொண்ணு லவ் எப்போ அவங்க லவ் பண்ணுறாங்களோ, கொழுந்தனார் எப்போ லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரோ அப்போயே ஒரு ஃபேமிலி குரூப்பு டெய்லி கால் வரும், டெய்லி வீடியோ கால், எல்லாரும் கனெக்ட் ஆகிடுவாங்க. அப்போ பேசுவாங்க, என்னம்மா, அவங்க பேர் பிரியா, பிரியா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படிலாம் பேசுவாங்க. எங்கடா இருந்தீங்க, நான் கல்யாணம் ஆகி வரும்போது நீங்களா எங்கடா இருந்தீங்க, அந்த மாதிரி இருந்தது.
அவங்களாம் அங்கே தான் இருந்தாங்க, உங்களுக்கு ஃபாலோஸ் இல்லை. ம்
அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே வந்து எப்படின்னா, அவங்களுக்கு நிறைய ஃப்ரீடம் சார். நான் வந்து கல்யாணம் ஆகி அந்த புதுசுலலாம் வந்து என் மாமியார் சொல்லுவாங்க, அம்மா அவங்க வீட்டில் பார்த்தியா, அவங்க மருமக வந்து என்னம்மா நைட்டிலாம் போட்டிருக்கு, நைட்டிலாம் போடலாமா, பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாளா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நான் நினைப்பேன், நைட்டிலாம் அப்போ நம்ம போடக்கூடாது போல, நம்ம மாமியார் அவங்கள சொல்ல நம்மளை தான் சொல்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து நைட்டிலாம் போடவே மாட்டேன் சார். கஷ்டப்பட்டு புடவை கட்டுவேன், காலையிலே எந்திரிச்சு புடவை கட்டி சுடிதார் அந்த மாதிரி தான், சுடிதாரே யோசிச்சு யோசிச்சு போடுவேன். நைட்டிலாம் போட்டதே கிடையாது. நைட்டு பெட்ரூமில் மட்டும்தான் நைட்டி, சாரி தான் மெயினாக கட்டிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம், அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா அந்த பொண்ணு டிஷர்ட்டு த்ரீ ஃபோர்த்து நைட்டில் மட்டும்தான் வியர் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பகல்லையும் இப்படி தான். அப்போ எனக்கு எங்கே என் மாமியார் இப்போ எங்கே போனாங்க?
ம்.